எப்படி அமர்த்துவ?
அது முட்டை பொரியல்.
இல்லடா, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு கண்ணு. நீ நேற்று அடிச்சல கீழே கடைசியில் அந்த வடக்கு சைடு தென்னை மரத்துக்கு கூடி போய் அந்த மாமரத்துக்கு போய் கிழக்கு ரொட்டேட் அடிச்சு போட்டுக்கோங்க கண்ணு. கிழக்கு ரொட்டேட் அடிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கு மேற்க வடக்கு அந்த தென்னை மரத்து அந்த நீ அடிச்சல அந்த தென்னை மரத்துக்கு அந்த கேப்பில் அங்கே ஒரு மாமரம் இருக்கா?
தென்னை மரத்துக்கு கிழக்கு ஓடி பண்ணுவோம்.
அங்கே ஒரு ரூம் இருக்கும்டா.
ம்.
இந்தா தூக்குடா. பிடிக்கியா? இந்தா, இங்க இந்தா. இங்க வரணும். எடுத்துருச்சு என்னடா? பெயிண்ட் எடுக்கு அதுல என்னடா? 1/2 லிட்டர் வாங்கி நாளைக்கு அடிச்சிடணும்.
வரேன். வந்து திவா வந்து வண்டி ஓட்ட போகிறான். ரெண்டாவது கீர் போடு. பைய விடு. ஆ, திவா ஓரளவு ட்ரைனிங் ஆகிட்டான். செகண்டு தேர்டு போட்டு போய்கிட்டு இருக்கான்.
இப்படி ஆடுதுனே முன்னெல்லாம்.
லாக் பானட் லாக்கெலாம் போயிடுச்சு. வேலை செய்யணும். போயிருமா? கரெக்டாக போகும். நேற்று போனேன். இந்த காடு நேற்று ஓட்டினது நண்பா. ஒரே அடி தான். ஒரே அடியில் எப்படி ஃபினிஷிங் சூப்பராக இருக்கா? நேற்று ஓட்டின ஆளுக்கு தான். நேற்று வந்து டாப்பு வச்சு ஓட்டினோம். இன்னைக்கு வந்து நெல்லி மரம், நெல்லி மரம், அந்த பெரிய தென்னை மரம். அதனால் டாப்பை வந்து இன்னைக்கு கழட்டி வச்சுட்டு வந்திருக்கோம்.
இந்த நெல்லிமரமா?
அதனால் இன்றைக்கி வந்து டாப்பை கழட்டிட்டு குறைய ஓட்டுறதுக்காண்டி வந்திருக்கோம். பார்த்தீங்களா, சின்ன மரத்தில் எப்படி காய் கிடக்கு, குட்டை ரகம். நெல்லிக்காவும் பார்த்தீங்களா, அவ்வளோ நெல்லிக்காய் கிடக்கு. கிடக்கா நெல்லிக்காய் கிடக்கா. பிடுங்க ஒன்றா, பிடுங்க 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 பிடுங்க. எப்படி இந்த அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும். அதாவது நண்பா, சால் எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் ஒவ்வொரு மரத்துக்குமே 2 சால் தான் போகலாம். அங்கே ஒரு சால், இங்கே ஒரு சால், 2 சால் போயிட்டு அப்படியே அங்கேருந்து ஓட்டிகிட்டே வரேன். ரெண்டு ரெண்டு சாலாக அங்கே வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது உழவு வந்து இப்படி ஓட்டணும். குறுக்க அதே மாதிரி 2 சால் போகும் தான். இதில் ஒரு சால் போகும், இதில் ஒரு சால். அதுக்கு மேலே நெருக்கி பிடிச்சோம்னா நம்ம மூஞ்சி முகரெல்லாம் ரொம்ப அடி வாங்கிரும். 2 சால் தான். இதில் 2 சால், இப்படி 2 சால், 2 உழவு ஓட்ட போகிறோம் இன்றைக்கி. இது ஓட்டுறதுக்கு நாக்கு தள்ளிடணும். திவாக்கு ரொம்ப சங்கடமாயிருச்சு. அவன் இப்போ தான் வந்து வண்டியில் உட்காந்துருக்கான். இவ்வளோ நேரம் கீழே இறங்கி உட்காந்துருந்தான். கீழே இறங்கி உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு ஃபோனில் சார்ஜ் 15 பாயிண்ட் ஆக்கிட்டான். 15 பாயிண்டை வச்சு இந்த வீடியோ முடிச்சுட்டு போகலாம். ஓகே நம்ம நான் ஓட்டிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
என்ன இது கிடக்கு?
போமா? அதெல்லாம் எரியாதுப்பா.
ஒரு வயர் விட்டு கிடக்கோ?
அது வந்து நாளைக்கு ஏசி மாட்டுறதுக்காண்டி இதில் வந்து ஏசி கண்ட்ரோல் வைக்க போகிறேன் நாளைக்கு.
ரெண்டு வயர் ஏசி
அதனால் அதை விட்டு வச்சிருக்கு.
ம் போகிறேன். போ.
கட்ட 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 மாட்டிக்கிருச்சு வண்டியில. ஏ கட்டண ஆ போட்டோ விழுந்துருச்சு.
இன்னைக்கு வேலை ரொம்ப கடினமான வேலையாயிடுச்சு. நெல்லி மரம் நண்பா, நெல்லி மரம் வந்து பெரிய மரமாக இருக்குது. இதை விட மோசமாலாம் அடிச்சிருக்கேன். ஹெல்மெட்டு போட்டு ஃபுல்லாக ரெண்டு சட்டை போட்டுலாம் ஓட்டியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கடினமான வேலை. வீடியோ முடிஞ்சளவுக்கு கவர் பண்ணுவோம். என்ன தீபா, இன்னைக்கு மாட்டிக்கிட்டோன்னே வசமா.
இது மாதிரி கொப்புலாம் நம்ம அன்னைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஏ அம்மா, வீடியோ எடுத்தா ரொட்டேட் பண்ணோம்.
எனக்கு ரொட்டேட்டர் அடிக்கணும் ஆசையா இருக்கு.
ஏ கடைசி அடி. திவாக்கு ரொட்டேட்டர் அடிக்கணும்னு ஆசையாக இருக்கான். இங்கே நம்ம படுற பாட அவன் பார்த்துட்டு தான் இருக்கான். அவனுக்கு இது மேலே ஒரு ஆசை. ஏம்மா நெல்லிக்கொப்பு வந்து நண்பா சொல்லிரு சொல்லிருன்னு வந்து அடிக்கி. ஸ்கூல் படிக்கல வாத்தியார் அடிப்பாங்க பார்த்தீங்களா?
ஆ
ஸ்கூல் படிக்கல சார்லாம் அடிப்பாங்களா?
ஆ
அந்த மாதிரி அடி விழுது சொல்லிரு சொல்லிருன்னு.
அது ஒரு முத்து.
நண்பா இது பாருங்க, இது ஏதோ ஒரு முத்தான்,
அது பூச்சி இருக்காது.
பார்க்க நல்லா அழகா இருக்கு. பிளாக்கு ரெட்டு கவர் ஆகுதா?
அது பாசி மாதிரி பார்த்துக்கலாம் முத்தை.
பாசி மாதிரி முட்டை மாதிரி இருக்கு நண்பா. கையில் எடுத்து காட்டுறேன்.
கையில் கட்டிக்கலாம், கழுத்தை ஓட்டிக்கலாம்.
கையில் கட்டிக்கலாமா? இந்தா
அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்.
எப்படி நல்லா இருக்கா பார்க்கறதுக்கு?
இந்த வீடியோ வந்து நான் அந்த வீடியோ எடுத்ததுக்கு அப்புறமா குருவாயூர் கேரளா கோயிலுக்கு போயிருந்தோம்.
என்னைக்கானே இந்த இதை
அங்கே அந்த முத்தை பார்த்தேன் நண்பா. ஒரு கடையில் சேல்ஸ் பண்ணாங்க. பார்த்தா நமக்கே ஆச்சரியமாயிருச்சு.
கொத்து கொத்தா கிடக்கு.
என்ன
போதும்பா, காட்டியாச்சு.
என்ன
இந்த திவா பாருங்க, கையில் எவ்வளோ வச்சிருக்கான்.
இது ஓட்டை உண்டு.
முட்டை மணிக்கு இருக்குண்ணே.
இது ஓட்டை உண்டு.
ஓட்டை இருக்குமா?
இந்த இருக்கா ஓட்டை, இருக்கா ஓட்டை, இருக்கா ஓட்டை இருக்கானே அந்த இது பார்த்துக்கணும்.
ஆ, எதுலப்பா ஓட்டை? ஆமா,
இந்த மாதிரி பார்த்துக்கணும்.
இதை முத்து மாதிரி கோர்த்துக்கலாமா நண்பா? அதில் ஒரு ஓட்டை இருக்கு.
இந்த இருக்கா சின்ன ஓட்டை இந்த மாதிரி பார்த்து.
ஆமா, சரி ரைட் போவோம். ரெண்டாவது உழவு ஓட்டுறோம் நண்பா. ஏய், கொப்பு தான் பயமா இருக்கு. மூஞ்சில கையிலலாம் அடிக்கி டம்மு டம்முன்னு.
ஏ அப்படி பார்த்துக்கலாம்.
ரொட்டேட் தூக்கிடுச்சு. சிவா பாருங்க, அவன் கோவத்தெல்லாம் கொப்பு மேலே காட்டிக்கிட்டு இருக்கான். ஒடிச்சு ஒடிச்சு கீழே போடுதான். ஏத்தாப்புல எதுவும் கொப்பு வந்துச்சுன்னா ஒடிச்சு கீழே போட்டுறான் நண்பா சிவா. இப்போ இது நம்ம மேலே அடிக்க போகுது டம்முன்னு. கீழே குனிஞ்சுக்கிருவோம். தப்பிச்சாச்சு.
திவா வந்து இளநீ கிளவான் இருக்கான். திருப்புளி எடுத்து எங்கே போகிறான்னா அங்கே ஒரு இளநியை பிடுங்கி போட்டிருக்கான் பாருங்க. அந்த கடைக்கா ஒரு இளநீ, அதை வந்து இந்த திருப்புளி வச்சு குத்தி ஓட்டை போட்டு குடிக்க போகிறான். வயிறு வேற பசிச்சிருச்சு நண்பா. டைம் ஆயிட்டு அப்பா சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அது வரைக்கும் அவனுக்கு பொறுக்க முடியல, அதனால் இளநியை பிடுங்கிட்டான் நண்பா. இதை விட மரம் வந்து இப்படி சாஞ்சி கிடக்கும் நெல்லித்தோப்பு, அதெல்லாம் ஓட்டியிருக்கேன். ஹெல்மெட் போட்டு ஃபுல் ஹேண்டு சட்டை போட்டோம் அப்படின்னா ஓரளவு நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இப்போ அப்படியே வந்தனால கொஞ்சம் மேலுகாலெல்லாம் ஒரு மாதிரி சுள்ளு சுள்ளுன்னு அருக்கி. திருப்புளி வச்சு ஓட்டை போடுதான் குடிக்கிறதுக்கு. ஒரு வழியாக எங்கள் அப்பா வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டார் நண்பா. வண்டி நிப்பாட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கோம்.
இது என்னது?
எது அது? முட்டை பொரியல். ஆளுக்கு ஒன்று இருக்கும். இது எனக்கு, அது உனக்கு. முட்டை பொரியல், குஸ்கா, சம்பல் சால்னா. நண்பா, அந்த கிளாஸை பார்த்துட்டு யாரும் தப்பாக நினச்சிடாதீங்க. சரக்குலாம் அடிக்க மாட்டேன். எதுக்குன்னா பழ ஜூஸ் இருக்குது. பழ ஜூஸ் வாங்கிட்டு வந்துட்டு அப்பா ஒரு கிளாஸ் குடித்தார். ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு நமக்கு வச்சுட்டு போயிட்டார். நம்ம சாப்பிட்டு பழ ஜூஸ் குடிக்க போகிறோம். சரக்கு அடிக்கணும்னு மட்டும் நினச்சிடாதீங்க, தப்பாக நினச்சிடாதீங்க. முட்டை பொரியல் சூப்பராக இருக்கு நதிவா. முட்டை பொரியல் அருமையாக இருக்கு நண்பா. ஆனால் திவா தான் பாருங்கள், கருவேப்பிலேருந்து எல்லாமே கீழே போட்டான். தக்காளி எல்லாத்தையும் பிறகு கீழே போட்டான். நம்ம எல்லாத்தையும் அடித்து விளாசிடுவேன்.
அங்கே நம்ம சாப்பிட்டு நாங்கள் மீட் பண்ணுறோம். சாப்பிட்டுட்டு நண்பா வண்டி ஸ்டார்ட் பண்ணலான்னு சாவியை பார்த்தா சாவியை காணோம். ஆனால் மீட்ரு ஆனில் தான் இருக்குது. என்னாச்சுன்னா நம்ம நெல்லித்தோப்பில் கொப்பெல்லாம் வந்து இழுத்தனால சாவி எங்கேயோ கீழே விழுந்துருச்சு. அதனால் இப்போ மெயினில் அடிக்க போகிறோம். மெயினில் அடித்து வட்டு சாவி சாயந்தரம் வாங்கிக்கலாம்.
என்னாச்சு?
சாவியை காணோம் திவா.
வண்டி சாவியா?
ம் அடடா, எங்கேயோ கீழே இழுத்து போட்டுருச்சு சாவியா.
என்னது? எப்படி அமர்த்துவிய? அமர்த்த
அமர்த்தாங்க அமர்த்தான். நம்ம இடமே அலங்கோலமாயிடுச்சு.
சாவி எங்க? எடா.
அட்ரா அட்ரா பட்ரா. திவா வந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான். மரத்தில் கொட்டை மட்டும்தான் இருக்கான், பழத்தை காணாமா. அது எப்படி இப்படி இருக்கு? பழத்தை காணோம், கொட்டை மட்டும் இருக்கு. என்ன திவாக்கு பாருங்க, கண்டுபிடிச்சிட்டான். ஓகே நண்பா, அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஃபோனில் சார்ஜ் வந்து 2 பாயிண்ட் தான் இருக்குது. நல்லா டைம் பார்க்கறதுக்கு மட்டும் சார்ஜ் வேணும். வீடியோ முடிச்சுக்கலாமா திவா? சரி, வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.